மகாபாரதத்தில் அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவின் மனைவி உத்தரைக்கு முனிவர் ஒருவர் மாய கண்ணாடி கொடுத்தார். கண்ணாடியின் முன் நின்று பார்த்தால் யாரிடம் நமக்கு பாசம் அதிகமோ அவர் முகம் கண்ணாடியில் தெரியும். ஆவலுடன் உத்தரை பார்க்க அபிமன்யு முகம் தெரிந்தது. அபிமன்யு கண்ணாடியை வாங்கி பார்க்க உத்தரை முகம் தெரிந்தது. இருவரும் பாசத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். இந்த சமயம் கண்ணன் அங்கு வந்தான். கண்ணனுக்கு யாரிடம் பாசம் என்று தெரிந்து கொள்ள எல்லோருக்கும் ஆசை. அர்ஜுனன் என் முகம் தான் தெரியும் என்றானானித்தரமாக. பீமன் இதை எதிர்த்தான். தர்மனோ நான் பெரிய தர்மவான் என் முகம் தான் நிச்சயமாக தெரியும் என்றான். குந்தி தேவி என்னிடம் தான் கண்ணனுக்கு பாசம் என்று சொல்ல, ஒரு வழியாக கண்ணனை பிடிவாதமாக இழுத்து வந்து கண்ணாடி முன் நிறுத்தினார்கள். சகுனி முகம் கண்ணாடியில் தெரிய கதி கலங்கி போனார்கள். நீ மாயக்கண்ணன் மாயம் ஏதாவது செய்கிறாயா என்று கேட்க கண்ணன் சொன்னான். என்னை அழிக்க வேண்டுமென்று எப்போதும் நினைப்பவன் சகுனி. நல்லவர்களோ கெட்டவர்களோ என்னை யார் நினைக்கிறார்களோ அவர்களை நான் எப்போதும் நினைப்பேன் என்றான் கண்ணன். கடவுள் மறுப்பாளர்கள் பகுத்தறிவாளர்கள் போன்றவர்கள் கடவுளை இழிவாக பேசினாலும் கடவுள் பெயரை பக்தர்களை விட எப்போதும் சொல்வதால் தான் சகுனி முகம் கண்ணாடியில் தெரிந்தது.